Okay, your time start now. தார் சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
வி வழிவிட்டார் அவர்கள் நினைவாக we Suseenthiran Ajith Kumar வேலாங்குளம் இருப்பு திருச்சி குடும்பத்தார்கள் சார்பாக
முக்குலத்தோர் புலிப்படை மாநில செயலாளர் வழக்கறிஞர் முத்துராமலிங்கம் சார்பாக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் டி புதூர் பாலா நினைவாக
கிரேட் காளி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் வெள்ளியங்குன்றம் IKM ஆண்டிச்சாமி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை வி வழி வீட்டால் அவர்கள் நினைவாக we Susendran Ajithkumar வேலாங்குளம் இருப்பு திருச்சி குடும்பத்தார்கள் சார்பாக முக்குலத்தோர் புலிப்படை மாநில செயலாளர் வழக்கறிஞர் முத்துராமலிங்கம் சார்பாக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் டி பொலு பாலா நினைவாக கிரேட் காளி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் தூங்கா நகரத்திற்கு பெருமை சேர்த்திட
வெள்ளியங்குன்றம் IKM Andisamy குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் வேங்கையன் எஸ்ஐ அவரது மாயா காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி மருது நினைவு குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக்கங்க. மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி மருது நினைவு குழு வாடி வாசல் வந்திருக்க.
சீட்டியடில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆறறிவு படைத்த 9 நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்க.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த உலக நாடுகளையே இந்தியாவின் பக்கம் திரும்பி பார்க்க வைத்தார் டாக்டர் APJ Abdul Kalam மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா.
வேலாங்குளம் மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பான வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் டி புதூர் கிரேட் காளி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் வெள்ளியங்குன்றம் IKM ஆண்டிச்சாமி குழு நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
வி வழி வீட்டால் அவர்கள் நினைவாக வி சுசேந்திரன் மற்றும் அஜித் குமார் வேளாங்குளம் வெறுப்ப திருச்சி குடும்பத்தார்கள் சார்பாக முக்குலத்தோர் புலிப்படை மாநில செயலாளர் வழக்கறிஞர் முத்துராமலிங்கம் சார்பாக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் டி புதூர்
பாலா நினைவாக
கிரேட் காளி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காலைக்கா,
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
இடியா புயலா எரி மலையா தீ பிளம்பா வெடிச்ச வெடியா படை முரசா மின்னல் கொடியா ஆயிரம் மின்னல்கள் உடம்பை தாக்கி நாடி நரம்பெல்லாம் முறுக்கேற்றி தாய்ப்பாலோடு சேர்த்து வீரத்தை ஊட்டி களமாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள்.
வெள்ளியங்குன்றம் IKM Andisamy வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேர பொழுதினிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சி விரட்டம்.
வர்ண ஜாலமா வான வேடிக்கையா இடிந்து வரும் தீக்குளமா இடி முழக்கம் செய்து வரும் அக்கினி பிளம்பா எதுவானாலும் எதிர்கொள்ள தயார்தான். வாழும் வேலும் எங்களுக்கு புதிதல்ல. காளையின் வால் பிடிப்பது அவ்வளவு எளிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் வெள்ளியங்குன்றம் IKM ஆண்டிச்சாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
வி வழிவீட்டால் அவர்கள் நினைவாக வி சுசேந்திரன் அஜித்குமார் வேளாங்குளம் இருப்பு திருச்சி குடும்பத்தார்கள் சார்பாக முக்குளத்தூர் புலிப்படை மாநில செயலாளர் வழக்கறிஞர் முத்துராமலிங்கம் சார்பாக
சிவகங்கை நகர் டி புதூர் பாலா நினைவாக கிரேட் காளி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த வைகையிலே நீராடி அழகர் மலை மீது ஏறி அழகர் மலையான வணங்கி 18 படி கடந்து 18ஆம் படியானின் ஆசி பெற்று அந்த மீனாட்சி அம்மனின் புகழ் ஓங்கிடா சுந்தர பாண்டியனார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா அழகர் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற வெள்ளியங்குன்றம் IKM ஆண்டிச்சாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். என்ன தம்பி, தம்பி சிவப்பு துண்டு என்ன என்னது ஆள் மாத்துறீங்களா? ஓகே ஓகே,
சிவகங்கை மாவட்டம் முத்தங்குடி மறவர் நாடு ஐயன் துணையோடு SK கருப்பர்கள் வீரர் அணித்தலைவர் வந்திருப்பாங்க.
வாங்க போய் உத்தங்குடி SK கருப்பர்கள் தங்களுக்கான சிறப்பு பரிசினை பெற்று செல்லுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு 5 அறிவு படைத்த ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
வி வழிவீட்டால் அவர்கள் நினைவாக we Susendran Ajith Kumar வேலாங்குளம் இருப்பு குடும்பத்தார்கள் சார்பாக முக்குளத்தோர் புலிப்படை மாநில செயலாளர் வழக்கறிஞர் முத்துராமலிங்கம் சார்பாக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் டி போதூர் பாலா நினைவாக கிரேட் காளி காளி மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேணியா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு பரிசு தொகையின் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அந்த காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை நகர் டி புதூர் பாலா நினைவாக கிரேட் காளி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் வெள்ளியங்குன்றம் IKM Andisamy குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
வியர்க்காமல் விளையாட முடியாது, விமர்சனங்கள் இல்லாமல் வளர முடியாது. விமர்சனங்களை உரமாக்கு, உன் லட்சியத்தை வரவாக்கு என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் வெள்ளியங்குன்றம் IKM Andisamy குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கு.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டார்.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
பாரம்பரியமும் பண்பாடு மிக்க புண்ணிய பூமியான வேலாங்குளம் மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பான வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
முட்ட வருவது காலையே என எட்டி நின்று வேடிக்கை பார்க்காமல் கொட்டுவது ரத்தமே ஆனாலும் மோதி பார்ப்பவன் நம் தமிழன் மட்டுமே என்று தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
வி வழி வீட்டார் அவர்கள் நினைவாக வி சுதேந்திரன் அஜித்குமார் வேளாங்குளம் இருப்ப திருச்சி குடும்பத்தார்கள் சார்பாக முக்குலத்தோர் புலிப்படை மாநில செயலாளர் வழக்கறிஞர் முத்துராமலிங்கம் சார்பாக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் டி புதூர் பாலா நினைவாக கிரேட் காளி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு?
இந்த வேளாங்குளம் மண்ணிலே வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒரு காளையா?
ஆறறிவு படைத்த 9 வீரர்களா?
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசகி என்னும் பாம்பை நாராக பிடைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினர் கூட்ட குரல் கேட்டு ஆடு மாட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்த பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசைய, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வடக்கயிறும் உன்னை விண்தொடர, விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி என் திமிலுக்கு நீயே திமிரென ஆடுகின்ற காளையா இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக வேலாங்குளம் காளீஸ்வரன் நாகராஜ் தேவர் குடும்பத்தார்கள் சார்பாக ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் வேங்கை எஸ்ஐ அவரது மாயா காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி மருது நினைவு குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் ராமநாதற்கப்ப. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
வி வழி வீட்டார் அவர்கள் நினைவாக we Sudhendran Ajithkumar வேலாங்குளம் இருப்பு திருச்சி குடும்பத்தார்கள் சார்பாக முக்குலத்தோர் புலிப்படை மாநில செயலாளர் வழக்கறிஞர் முத்துராமலிங்கம் சார்பாக
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் டி புதூர் பாலா நினைவாக கிரேட் காளி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த லாஸ்ட் ஃபார் 5 நிமிஷம் கடைசி 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிடம்.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய மாவட்ட கழக செயலாளர், ராமநாதபுரம் சட்டமன்ற உறுப்பினர், புன்னகை மன்னன், எங்கள் அண்ணன், இளைஞர்களின் எழுச்சி நாயகன், காளைகளின் காதலன், அருமைக்குரிய அன்பு அப்பா திரு காதர் பாட்சா முத்துராமலிங்கம் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு இரு கரம் கூப்பி வரவேற்கப்படுகின்றார்கள்.
சீட்டியடில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. கமுதி வடக்கு ஒன்றிய செயலாளர் அண்ணன் வாசுதேவன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். அவருடன் இணைந்து வருகை புரிந்துள்ள அனைத்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கழக நிர்வாகிகளையும் விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
லாஸ்ட் ஃபார் 4 நிமிட்ஸ் கடைசி 4 நிமிடம். கடைசி 4 நிமிடங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை.
அண்ணன் ஒன்றிய செயலாளர் மனோரன் அவர்களையும் அண்ணன் மாவட்ட மன்னன் பேரை சொல்லுங்க தாஸ் அவர்களையும் மாயன் அவர்களையும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அனைத்து இரும்பு தூண்களையும் விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா, 9 கல்லூரி மாணவர்களா,
கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா.
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா. லாஸ்ட் ஃபார் 3 நிமிட்ஸ் கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா,
பல்லவில்லி நோட்டமா.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கிழுக்க துடிக்கின்ற வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை விழுந்துள்ள ஒன்றிய செயலாளர் அண்ணன் வாசுதேவன் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. அண்ணன் ஒன்றிய செயலாளர் மனோகரன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
கடைசி 2 நிமிடம், கடைசி 2 நிமிடம்.
ஒன்றிய செயலாளர் தாஸ் அவர்களுக்கு பொன்னாடை, அண்ணன் மாயகிருஷ்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றது. பொதுக்குழு உறுப்பினர் அண்ணன் தாஸ் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றது. சாயர்குடி நகர செயலாளர் அண்ணன் வெங்கடேஷ் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
சீட்டேறுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசை நிலை நாட்டிட.
ஒன்றிய கவுன்சிலர் அண்ணன் முத்துக்கிளி அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
காலையும் சிறந்த காலை.
சீட்டியடியில் கைதட்டுங்கள் வீரர்களை. மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.